எப்பா சாமி, இந்த கண்டஸ்டண்ட்டுங்களெல்லாம் எங்கேருந்துடா பிடிச்சின்னு வந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் இருந்துட்டு இருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறதே கேம் விளையாட, அதுவும் ஒட்டுமொத்த பேரையும் எதிர்த்து தான் விளையாட போகிறாங்க. அதுக்கு ஒரு டாஸ்க்கு கொடுத்தா அது எப்படி பண்ணணும், எப்படி செய்யணும், அது எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்றதெல்லாம் யாரை நோக்கி நம்ம விளையாடணுமோ அவங்ககிட்டே போய் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் எதிர் டீமுக்கிட்டே போய், ஏப்பா உன்னை எப்படி நான் வந்து தோக்கடிக்கிறது, எப்படி நான் உன்னை வந்து ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய கண்டஸ்டண்ட்டுங்க. அதனால தான் கேட்குறேன், இந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் எங்கேருந்துடா பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் நாமினேஷனுக்கு ஒரு செஷன் வச்சுருந்தாங்க. இந்த நாமினேஷனில் போய் ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேரை நாமினேட் பண்ணோம். ஒவ்வொருத்தரும் உள்ளே போகிறாங்க, ஆனால் யாரை நாமினேட் பண்ணுறது அப்படிங்கிறதுல குழப்பம் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் பேர் கூட தெரியாமல் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் இந்த கேமை இவங்க புரிஞ்சு வச்சுருக்காங்க அண்ட் விளையாட போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லையும் முதல் நாளே எவிக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாம்பை போடுறதுனால ஒட்டுமொத்த பேரும் அலறி போய் வந்து இருப்பாங்க. இந்த நாமினேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், டாஸ்க் கொடுக்குறதா இருக்கட்டும், அதெல்லாமே பக்காவாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்த வரையிலையும் அந்த மாதிரி யாரையும் பார்க்குற மாதிரி வந்து இல்லை. ஸோ இதில் தொடர்ந்து இப்போ super deluxe house, Bigg Boss house அப்படின்னு சொல்லி ரெண்டு ஹவுஸ் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு என்னென்ன பவர்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டாப்புல பிக் பாஸ் அவர்கள் த்ரூ அவுட் சீசன் முழுக்க இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. இப்படி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் வந்து கொடுத்துருக்காங்க, பவர் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் இருக்கு இல்லையா, இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ப்ரீசியஸான ஹவுஸ், ஓகேங்களா? சொல்லப்போனால் ராஜாக்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த மாதிரி வாழக்கூடிய ஒரு ஹவுஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். ப்ரீமியமாக வாழ போகிறாங்க. ஸோ அதனால் அவங்க எவ்வளோ நேரம்னாலும் தூங்கலாம் அப்படிங்கிறதா முதல் பவர். எவ்வளோ நேரம்னாலும் தூங்கலாம். தூங்கி முடிச்சுட்டு எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே வரலாம், அது எத்தனை மணியாக இருந்தாலும் சரி. இரண்டாவது வந்து லக்ஸரியாக இருக்கலாம். லக்ஸரினா லக்ஸரி, அப்படி ஒரு லக்ஸரியாக நீங்கள் வந்து வாழலாம். மேக்கப் போட்டுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான ட்ரெஸ் பண்ணிக்கலாம். ஏன் சுற்றுறது போகிறது வர்றது அப்படின்றதெல்லாம் பயங்கர லக்ஸரியாக வந்து ஃபீல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு ரெண்டாவது பவர். மூணாவது பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமினேஷன். இந்த நாமினேஷனில் ஐம்பது சதவிகிதம் மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள நாமினேட் ஆகுவாங்க. அது ஏழு பேர் இருந்தாலும் சரி, எட்டு பேர் இருந்தாலும் சரி. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் பாதி, இப்போ எட்டு பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் பாதி நாலு பேர் வந்து நாமினேட் ஆகுவாங்க. ஏழு பேர் இருக்காங்க அப்படின்னா நாலு பேர் வந்து நாமினேட் ஆகுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஐம்பது சதவிகிதம் மட்டும்தான் நாமினேஷன் லிஸ்ட்டில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அவங்களே முடிவு பண்ணிக்கலாம், இவங்களை நீங்கள் நாமினேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா மூணு பேருக்கு வந்து ப்ரீ பாஸ் வந்து கொடுக்கப்படுகிறது. அந்த மூணு பேரை வந்து நாமினேட்டே வந்து பண்ண முடியாது. அந்த மூணு பேரை யாரா செலக்ட் பண்ணுறது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the பவர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான்காவதாக பெருமையாக ஃபீல் பண்ணிக்கலாம், நாங்கள் வந்து பயங்கர லக்ஸரியான ஒரு ஆள், நாங்கள் வந்து ஒரு ராஜா, நாங்கள் ஒரு மந்திரி, நாங்கள் வந்து ஒரு ராணி அப்படிங்கிறத லக்ஸரியாக நீங்கள் ஃபீல் பண்ணி அதை வெளிப்படுத்தவும் செய்யலாம். It's means நீங்கள் அந்த வந்து நடைமுறை வழியில், அதாவது நீங்கள் நடக்கிறது, அப்புறம் உடுக்கிறது, அதுக்கப்புறம் பேசுகிறதெல்லாம் கூட நாங்கள் ரொம்ப ரிச் பர்சன், சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் வந்து இருக்கோம், ப்ரீசியஸான ஆள் அப்படிங்கிறத நீங்கள் காமிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஐந்தாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாப்புல. அதாவது நீங்கள் என்ன வேணால் கேளுங்க, தண்ணி வேணுமா தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, சமைக்கணுமா சமையல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, மட்டன் வேணும்னா மட்டன், சிக்கன் வேணும்னா சிக்கன், வேறு என்ன கேட்டாலும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சொல்லப்போனால் ரூமை க்ளீன் பண்ணுமா ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்து க்ளீன் பண்ணி விடுங்க அப்படின்னா க்ளீன் பண்ணி விடுவாங்க. பெட்டை க்ளீன் பண்ணுமா பெட்டை க்ளீன் பண்ணி விடுவாங்க. அதே போல் பெட்ஷீட்டை மடித்து வைக்கணுமா அதையும் பண்ணி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ப்ரீசியஸான விஷயங்கள்லாம் இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கிடைக்கும். அடுத்து ஆறாவது கண்டிஷன் அண்ட் பவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன வேலை செய்யணும், அதாவது இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத இவங்க டிசைட் பண்ணலாம். இவங்க வந்து அத்தாரிட்டியாக இருந்து, எப்பா இந்த நாலு பேர் வந்து கிச்சனில் வந்து வேலை செய்யணும், இந்த நாலு பேர் வந்து பாத்ரூம் வந்து வாஷ் பண்ணணும், இந்த நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க டிசைடிங் அத்தாரிட்டியாக இருந்து இவங்க டிசைட் பண்ணி எது வேணாலையும் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கடுத்தா பிக் பாஸ் ஹவுசஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, கண்டஸ்டன்ட்டு, அவங்களுக்கு ஒரு சில பவர் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட எட்டு பவர். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாரம் அடிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் எவ்வளோ நேரம்னாலும் தூங்கலாம். பட் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அலாரம் அடிக்க போனோம், அந்த அலாரம் அடித்த உடனே எந்திரிச்சிடணும், ஓகேங்களா. அடுத்து ரெண்டாவது கண்டிஷன், அலாரம் அடித்தாலும் சமைக்கிறதோ டீ போடுறதோ காபி போடுறதோ பண்ணக்கூடாது. எப்போ ஒட்டுமொத்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்க எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சு வெளியே வராங்களோ அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய ஆர்டர்ஸ் தான் ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். மூணாவது பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஸரி ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வேலை ஆட்கள் மாதிரி தான் வந்து இருக்கணும். ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் என்னெல்லாம் செய்ய சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு தான் ஆள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க்கெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கணும் பண்ணுவாங்க, பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடியவங்களும் பண்ணுவாங்க. ஆனாலும் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய டாஸ்க்கெல்லாம் நடக்குது இல்லையா, அந்த டாஸ்கில் வரக்கூடிய பலன்களை ஒரு குறிப்பிட்ட பலன்களை மட்டும்தான் அனுபவிக்க முடியுமே தவிர மற்றபடிக்கு எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலையை செய்யணும். வீட்டு வேலை தான் நான் முன்னே சொன்னேன்ல, பாத்ரூம் வாஷ் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, சமைக்கிறது, அதுக்கப்புறம் ஃப்ளோர் வந்து க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா வேலைகளும் இவர்கள் தான் செய்ய வேண்டும். ஆறாவது கேஸ் ஸ்டவ் ஆன். அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் தூங்கி எந்திரிச்சு வந்து கேஸ் ஆன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கேஸே வந்து ஆன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, சமைக்க வந்து முடியும். அதுக்கு அடுத்த பவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டாலும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் என்ன கேட்டாலும் குறிப்பிட்டு சிக்கன் மட்டன் எது கேட்டாலையும் அவர்கள் செய்து தர வேண்டும். ஆனால் டேஸ்ட் வந்து பார்க்கக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டாங்க. டேஸ்ட் கூட பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா அவங்க வந்து ராஜாவுக்கு சமைக்கிறாங்க. இவங்க டேஸ்ட் பார்த்து எச்சில் இருக்கக்கூடிய சாப்பாடை அவங்க சாப்பிடலாமா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த எச்சில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும் பிக் பாஸ் சீசன் சிக்ஸில் விக்ரமன் அவர்களுக்கும் அப்புறம் என்ன அசீம் அவர்களுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை வந்து வந்திருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பிரச்சனை வரும், கண்டிப்பாக இதில் வந்து வரும். ஸோ அதனால தான் டேஸ்ட் பார்க்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக எட்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டுமே கேப்டன்சி டாஸ்கில் பங்கு பெறத்துக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த கேப்டன்சி டாஸ்க்குக்கான வாய்ப்புகளை வழங்கப்படாது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க ப்ரீசியஸான ஆளுங்க, வேணும்னா நீங்கள் போய் அதில் தங்கிக்கலாம். ஆனால் நான் கேப்டன்சி டாஸ்கில் வந்து வின் பண்ணணும், நான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ ஜோன் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் போனாலும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் வந்து இருக்குது. It's means நாமினேஷனில் வரலாம், வராமலையும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீட்டுக்கும் இருக்கக்கூடிய கண்டிஷன். கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் வந்து இருக்கும், பட் சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க டவுட் கேட்குறேன் அப்படிங்கிற பேரில் எந்திரிச்சு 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 இந்த டவுட்டு அந்த டவுட் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கிட்டே கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஓகே. ஆனால் உடனே கனி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் என்னனாலே சமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து கேட்டிங்கன்னா நான் உப்பு போடாமல் கூட சமைச்சு தருவேன், இல்லை உப்பு அதிகமாக கூட கொட்டி தருவேன், இல்லை காரத்தை அதிகப்படுத்தி கூட கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு உடனே வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி நீங்கள் உப்பு அதிகமாக அள்ளி போட்டு இல்லை காரத்தை அதிகமாக அள்ளி போட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அதே டிஷ்ஷை செய்ய சொல்லுவோம். ஸோ அதனால் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்களை செய்ய வைப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க மாறி மாறி வந்து பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இதை தான் பண்ண போகிறோம், அதை தான் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலாக இந்த மாதிரி சொல்கிறதே வேஸ்ட். இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த ஆட்டத்தில் சுவாரஸ்யமே இருக்காது. முன்னாடி சீசன்லாம் ஒரு ஆள் இருந்தான், பிரதீப் அப்படின்னு சொல்லி. ஒரு டாஸ்க் பேப்பர் வந்துடுச்சு அப்படின்னா டாஸ்க்கை படிக்கும்பொழுது உற்று நோக்கி கவனிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய லூப் ஹோல் என்ன, அதில் என்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்குது, அதில் இருக்கக்கூடிய லாஸ் எல்லாம் என்ன, அதை எப்படி நம்ம கையாளணும், எப்படி இந்த கேமை சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி மனுஷன் தரமான சம்பவத்தெல்லாம் வந்து பண்ணி விட்டுப்பாப்புல. ஸோ அந்த மாதிரி யாருமே இல்லை இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டில். எல்லாரும் ஓப்பனாக பேசுகிறாங்க, நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா டேய், இதுக்காடா உங்களெல்லாம் இத்தனை ப்ராசஸ் வச்சு இத்தனை இன்டர்வியூஸ் வச்சு உங்களை கண்டஸ்டண்ட்டாக தூக்கிட்டு வந்து உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா முதல் நாளே தெரிஞ்சு போச்சு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. இதுக்கு தொடர்ந்து வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பட் வியானா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை முதல்ல நான் பார்க்கும்பொழுது என்ன இந்த பொண்ணு அமைதியாகவே இருக்குது, இது அவ்வளோதான், ஒன்றும் தேராது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தேன். பட் அவங்க கேட்டாங்க பாருங்கள் ஒரு கேள்வி, அது வெறித்தனமாக இருந்தது. அது என்னென்னா ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் கரெக்டாக லீட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது என்னென்னா அந்த பேட்ச் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து வந்திருக்கும். அது படிக்கும்போது சொல்லியிருப்பாங்க.
அந்த பேட்சை ஒரு வேளை நாங்கள் எடுத்துட்டோம்னா, அந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்க இல்லையா அந்த கண்டஸ்டன்ட், அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பேட்சை, அந்த ப்ளூ பேட்சை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பவர் எங்களுக்கு வந்துருமா? அப்போ நாங்கள் பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்க்கு வந்து போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. இது ஆக்சுவலாக ஒரு தரமான கொஸ்டின் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ரீசன் என்னென்னா, ஒட்டு மொத்த கண்டஸ்டண்ட்டும் வாயமுன்னு உட்காந்துட்டு இருக்கான், நாங்கள் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறான். ஆனால் லூப் போல் வந்து யோசிச்சது வந்து வியானா அவர்கள் தான். ஸோ ஆல்ரெடி லாஸ்ட் சீசனில் சவுண்டு சரோஜா அப்படின்னு ஒரு ஆள் வந்து இருந்தாங்க இல்லையா, சௌந்தர்யா. ஸோ அந்த மாதிரி தான் இவங்களை பார்க்கும்போது வந்து இருக்குது. பட் இவ்வளோ இன்டென்ஸாக தான் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து தொடர்ந்து கேம் சூப்பராக ப்ளே பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.